முதல் திருமணத்தை மறைத்த மனைவிக்கும் கணவர் ஜீவனாம்சம் தர வேண்டுமா?
அறுபது நொடிகளில் Thirumana Neethi.
தன்னிடம் ஏற்கனவே திருமணமானதை மறைத்த மனைவிக்கு ஜீவனாம்சம் தர சொன்ன நீதிமன்றம். திருமணம் செல்லாது என்று அறிவிக்கப்பட்டது. ஆனாலும் மனைவிக்கு பராமரிப்பு கோர உரிமை உண்டு. சுக்பீர் கவுருடனான சுக்தேவ் சிங்கின் திருமணம் இந்து திருமணச் சட்டத்தின் கீழ் பிரிவு பதினொன்றின் கீழ் செல்லாது என்று அறிவிக்கப்பட்டது. ஏனெனில் அவருக்கு ஏற்கனவே ஒரு நிலையான திருமணம் இருந்தது. ரத்து செய்யப்பட்ட பிறகு அவர் பிரிவு இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஹெச்எம்ஏயின் கீழ் பராமரிப்பு மற்றும் நிரந்தர ஜீவனாம்சத்திற்கு விண்ணப்பித்தார். அதை கணவர் எதிர்த்தார். செல்லாத திருமணத்தில் உள்ள துணைக்கு அத்தகைய உரிமை இல்லை என்று கூறினார். உச்சநீதிமன்றம் செல்லாத திருமணத்தில் கூட மனைவி ஜீவனாம்சம் கோரலாம். திருமணத்தை செல்லாது என்று அறிவிப்பது பிரிவு இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தின் கீழ் இடைக்கால அல்லது நிரந்தர பராமரிப்பு வழங்க நீதிமன்றத்தின் அதிகாரத்தை தானாகவே அழிக்காது என்று மூன்று நீதிபதிகள் அமர்வு தீர்ப்பளித்தது. இந்த விதிகள் நிதி நெருக்கடியை தடுக்க உள்ளன என்றும் திருமணத்திற்கு ஒருபோதும் சட்டப்பூர்வ செல்லுபடி இல்லாமல் போனாலும் ஆதரவற்ற நிலையில் இருக்கும் துணையை பாதுகாக்க பயன்படுத்தலாம் என்றும் நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது. சுக்தேவ் சிங் வழக்கின் முக்கிய அம்சம்: செல்லாத இந்து திருமணத்தை சேர்ந்த மனைவி ஹெச்எம்ஏ பிரிவு இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தின் கீழ் பராமரிப்பு மற்றும் நிரந்தர ஜீவனாம்சம் கோரலாம். நீதிமன்றங்கள் திருமணத்தின் தொழில்நுட்ப செல்லுபடியை மட்டுமல்ல, பொருளாதார பாதிப்பு மற்றும் நியாயத்திலும் கவனம் செலுத்துகின்றன. இந்த தீர்ப்பு நல்லெண்ணத்துடன் திருமணங்களில் நுழைந்து பின்னர் சட்ட குறைபாடுகளால் திருமணத்தை செல்லாததாக கண்டறிந்த பெண்களை பாதுகாக்கிறது. இந்த தீர்ப்பு நியாயமானது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? கீழே கமெண்டில் தெரிவிக்கவும். மேலும் அறிய Thirumana Neethi சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.